TNPSC ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைக்கான விண்ணப்பம் வெளியாகியுள்ளது. அதுவும் இந்த பதவிக்கு நேர்காணல் எதுவும் இல்லாமல் வெறும் தேர்வின் அடிப்படையில் மட்டுமே ஆட்சேர்ப்பு நடத்த இருக்கிறது. இந்த தொழில்நுட்ப சேவை பதவிக்கு மொத்தம் 654 காலியிடங்கள் உள்ளன. இதன் விவரங்களை தற்போது காணலாம். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைக்கான காலியிடங்களை தற்போது பார்க்கலாம். உதவி சிவில் இன்ஜினியருக்கு 6 இடங்களும், வேளாண்மை அலுவலர் விரிவாக்கம் 32 இடங்களும், கட்டிடக்கலை அல்லது திட்டமிடல் உதவியாளருக்கு 3 இடங்களும், உதவி இயக்குநருக்கு 4 இடங்களும், உதவி பொறியாளருக்கு 281 இடங்களும், உதவி புவியாளருக்கு 20 இடங்களும், வேதியாளருக்கு 1 இடங்களும், மருந்து ஆய்வாளருக்கு 15 இடங்களும், ஜூனியர் ஆர்கிடெக்ட்க்கு 5 இடங்களும், இளநிலை மேலாளருக்கு 4 இடங்களும், கியூரேட்டருக்கு 15 இடங்களும், ஆராய்ச்சி உதவியாளருக்கு 5 இடங்களும், புள்ளியியல் ஆய்வாளருக்கு 10 இடங்களும், உதவி பொறியாளருக்கு 5 இடங்களும், உதவி மேலாளருக்கு 15 இடங்களும், இளநிலை ஆய்வாளருக்கு 5 இடங்களும், மொழிபெயர்ப்பாளருக்கு 3 இடங்களும், உதவி நூலகருக்கு 1 இடங்களும், நூலக உதவியாளருக்கு 2 இடங்களும், நூலக தரம்க்கு 1 இடங்களும், தொழில்நுட்ப நிர்வாகிக்கு 13 இடங்களும், நூலக தரம் 1 இடங்களும், தொழில்நுட்ப நிர்வாகிக்கு 13 இடங்களும், நிர்வாக சர்வேயர் புவியியலாளருக்கு 1 இடங்களும், துணை மேலாளருக்கு 25 இடங்களும், மேலும் செயலக அதிகாரிக்கு 1 இடங்களும், பவர்மேனுக்கு 1 இடங்களும், ஜூனியர் கெமிஸ்டுக்கு 6 இடங்களும், துணை மேலாளருக்கு 12 இடங்களும், எக்ஸ்ரே ஆய்வாளருக்கு 2 இடங்களும், சிசிஆர் ஆபரேட்டருக்கு 4 இடங்களும், உதவி கண்காணிப்பாளருக்கு 3 இடங்களும், உதவி காப்பாளருக்கு 3 இடங்களும், உதவி சுற்றுலா அலுவலருக்கு 23 இடங்களும், வேதியியலாளருக்கு 1 இடங்களும், பிளாக் சுகாதார புள்ளியியல் நிபுணருக்கு 56 இடங்களும், ஸ்டோர் கீப்பருக்கு 1 இடங்களும், உதவி கிடங்கு மேலாளர் அல்லது இளநிலை உதவியாளருக்கு 73 இடங்களும் உள்ளன. TNPSC ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைக்கான விண்ணப்பத்திற்கு tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்திற்கு கடைசி நாள் ஆகஸ்ட் 24 ஆகும். நேர்காணல் இல்லாத பதவிகளுக்கு எழுத்து தேர்வு மட்டுமே இருக்கும். நேர்காணல் இல்லாத ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைக்கான விண்ணப்பம் தற்போது தொடங்கி இருக்கிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பதாரர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டணமாக செலுத்த வேண்டும். முதல் முறை விண்ணப்பிக்கிறார்கள் என்றால் நிரந்தர பதிவான 150 ரூபாய் செலுத்தி விண்ணப்பிக்க வேண்டும். பிறகு ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைக்கான விண்ணப்பத்திற்கு 200 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். இதில் ஒரு சில ரிசர்வேஷன் கேட்டகரி எந்த ஒரு கட்டணமும் கிடையாது.